அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய சிற்றிலக்கியத்தில் உலா வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிற்றிலக்கிய உலா வகைகளில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அலகு அஞ்சில் தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்களுடைய அறிமுகம் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா கலம்பகம், உலா, தூது, பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி, பரணி, பல்லு, இதனுடைய அமைப்பு, ஆசிரியர் வரலாறு, காலம் இதெல்லாம் பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ உலாவை வந்து நம்ம நல்லாவே படிக்கணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். உலா பற்றி பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இதனுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ஊரோடு தோற்றம் உரித்தன மொழிப அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பிய நூற்பாவை அடியொற்றியே வந்திருக்கும். தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் புறநானூரில் இருபத்தி ஐந்தாவது நூற்பா இதை பற்றி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உலா அப்படின்றது அரசரோ வள்ளல்களோ இல்லை கடவுளோ மக்களுள் சிறந்த ஒருவரோ உலா வரும் பொழுது அவங்கள பார்த்து ஏழு பருவ பெண்கள் காதல் கொள்வாங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு பருவ பெண்கள் காதல் கொள்வாங்கன்ற செய்தி நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உலாவில் முன் ஏழு நிலை, பின் ஏழு நிலை அப்படின்ற இரண்டு நிலைகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அரசனுடைய சிறப்புகளை புகழ்ந்து பாடக்கூடியது தசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலா இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கும் தசாங்கம் என்ற இலக்கிய வகை. அதே மாதிரி தசாங்கம் என்பது என்னன்னா தலைவனுடைய பாட்டுடை தலைவனாக இருக்கக்கூடியவனுடைய உறுப்புகளை சிறப்பித்து சொல்லக்கூடிய நிலைகள் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இதில் முதல் உலா அப்படின்னு சொல்லும் பொழுது திருக்கைலாய ஞான உலாவை பற்றி சொல்லுவோம். சேரமான் பெருமாள் நாயனார் எழுதினது தான் திருக்கைலாய ஞான உலா. இதனுடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக அறிந்த செய்திகள். அப்போ உலாவுலே எவ்வளவு நூல்கள் இருக்குது, இந்த உலா பற்றி யார் யாரெல்லாம் பாடியிருக்கிறாங்க, என்னென்ன உலா இருக்குது அப்படின்ற உலா பட்டியலை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் வினா, அடைக்கல நாயகி உலா வந்து பார்த்திங்கன்னா வீரமாமுனிவர். அடைக்கல நாயகி உலா பாடியவர் வீரமாமுனிவர். இரண்டாவது வினா, அவிநாசி உலா பாடியவர் வந்து அருணாச்சல கவிராயர். அவிநாசி உலா அருணாச்சல கவிராயர். மூன்றாவது வினா, அவிநாசி நாதர் உலா பார்த்தீங்கன்னா குமாரசாமி பிள்ளை. அவிநாசி நாதர் உலா குமாரசாமி பிள்ளை. நான்காவது வினா, அழகிய நம்பி உலா யாருன்னு பெயர் தெரியவில்லை. அழகிய நம்பி உலா பெயர் அறியப்படவில்லை. ஐந்தாவது வினா, ஆளுடைய பிள்ளையார் திரு உலா மாலையார்னா நம்பியாண்டார் நம்பி. ஆளுடைய பிள்ளையார் திரு உலா மாலை நம்பியாண்டார் நம்பி. ஆறாவது வினா, ஆனந்த கூத்தன் உலா வந்து கனகராஜ ஐயர். ஆனந்த கூத்தன் உலா கனகராஜ ஐயர். ஏழாவது வினா, ராஜராஜ சோழன் உலா வந்து பார்த்திங்கன்னா ஒட்டக்கூத்தர். ராஜராஜ சோழன் உலா ஒட்டக்கூத்தர். மூவர் உலாவை பாடியவரும் யாருன்னா ஒட்டக்கூத்தர் தான். மூவர் உலா பாடியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். விக்ரம சோழன், குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன் இந்த மூன்று மன்னர்கள் மேலேயும் உலா பாடியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர்.
இவர்களை வந்து உலா மூவர் அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கமும் இருக்குது. எட்டாவது வினா, உண்மை உலா யாருன்னா ஆறுமுக மெய்ஞான சிவாச்சாரியார் பாடியிருக்கிறார். உண்மை உலா ஆறுமுக மெய்ஞான சிவாச்சாரியார். ஒன்பதாவது வினா, கடம்பர் கோவில் உலா ஆசிரியர் பெயர் இல்லை. கடம்பர் கோவில் உலா ஆசிரியர் பெயர் இல்லை. பத்தாவது வினா, கயத்தாற்று அரசன் உலா யாருன்னா அந்தக கவி வீரராகவர். கயத்தாற்று அரசன் உலா பாடியவர் அந்தக கவி வீரராகவர். பதினொன்றாவது வினா, கலைசை உலா யாருன்னா தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர். கலைசை உலாய் பாடியவர் தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர். பனிரெண்டாவது வினா, காமராசர் உலா பாடியவர் யாருன்னா ஆகு ஆதித்தனார். காமராசர் உலா ஆகு ஆதித்தனார். பதிமூன்றாவது வினா, கீழ்வேளூர் உலா யாருன்னா அந்தக கவி வீரராகவர். கீழ்வேளூர் உலா பாடியவர் அந்தக கவி வீரராகவர். பதினான்காவது வினா, குலோத்துங்கன் சோழன் உலா யாருன்னா ஒட்டக்கூத்தர். குலோத்துங்கன் சோழன் உலா ஒட்டக்கூத்தர். பதினைந்தாவது வினா, குன்றக்குடி சண்முகநாதர் உலா வேம்பத்தூர் பிச்சுவையர். குன்றக்குடி சண்முகநா சண்முகநாதன் உலா பாடியவர் வேம்பத்தூர் பிச்சு பிச்சுவையர். பதினாறாவது வினா, கோடீஸ்வரன் உலா பாடியவர் யாருன்னா கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர். கோடீஸ்வர உலா கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர். பதினேழாவது வினா, சங்கரன் சோழன் உலா ஒட்டக்கூத்தர். சங்கரன் சோழன் உலா பாடியவர் ஒட்டக்கூத்தர். பதினெட்டாவது வினா, சண்முகர் உலா யாருன்னா ஆறுமுக மெய்ஞான சிவாச்சாரியார். சண்முகர் உலா பாடியவர் மெய்ஞான சிவாச்சாரியார், ஆறுமுக மெய்ஞான சிவாச்சாரியார். பத்தொன்பதாவது வினா, சிவசுப்பிரமணியன் திருமுக உலா யாருன்னா கபாலமூர்த்தி பிள்ளை. சிவசுப்பிரமணியன் திருமுருக உலா யார் பாடியிருக்காங்கன்னா கபாலமூர்த்தி பிள்ளை. இருபதாவது வினா, சுந்தரர் உலா யாருன்னா தேனூர் வேசே சொக்கலிங்கனார். இருபதாவது வினா, சுந்தரர் உலா பாடியவர் யாருன்னா தேனூர் வே சே சொக்கலிங்கனார். இருபத்தி ஒன்றாவது வினா, செப்பறை உலா பாடியவர் யாருன்னா அழகிய கூத்த தேசிகர். செப்பறை உலா அழகிய கூத்த தேசிகர். இருபத்தி ரெண்டாவது வினா, சேயூர் முருகன் உலா யாருன்னா சேரை கவிராச பிள்ளை. சேயூர் முருகன் உலா பாடியவர் சேரை கவிராச பிள்ளை. இருபத்தி மூன்றாவது வினா, ஞான உலா சங்கராச்சாரியார். ஞான உலா பாடியவர் சங்கராச்சாரியார். உலா பாடியவர் கவிசேட கவிராயர் வேதநாயக சாஸ்திரி. இருபத்தி ஐந்தாவது வினா, ஞான சம்பந்தர் உலா வந்து பாலகவி ராமநாதன் செட்டியார்.
ஞானசம்பந்தர் உலா பாடியவர் பாலகவி ராமநாத செட்டியார். இருபத்தி ஆறாவது வினா, ஞானசித்தர் உலா வந்து ஒட்டப்பட்டி பொன்னம்பலம் பிள்ளை. ஞானசித்தர் உலா பாடியவர் ஒட்டம்பட்டி பொன்னம்பலம் பிள்ளை. இருபத்தி ஏழாவது வினா, தத்துவ பாக்கிய உலா என்னும் சிலேடை உலாவை பாடியவர் யாருன்னா தத்துவராய சுவாமிகள். தத்துவ பாக்கிய உலா என்று சொல்லக்கூடிய சிலேடை உலாவை பாடியவர் தத்துவராய சுவாமிகள். இருபத்தி எட்டாவது வினா, தஞ்சை பெரு பெருவுடையார் உலா யாருன்னா கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர். தஞ்சை பெருவுடையார் உலா கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர். நமக்கு மொத்தமாக நிறைய உலா இருக்கிறதால முக்கியமான சில உலா அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடிய தெரிந்த உலாக்களை மட்டும் படித்து அந்த ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட போதுமானது. இருபத்தி ஒன்பதாவது வினா, திருக்கழுக்குன்றத்து உலா வந்து அந்தக கவி வீரராகவ முதலியார். திருக்கழுக்குன்றத்து உலா பாடியவர் அந்தக கவி வீரராகவ முதலியார். முப்பதாவது வினா, திருக்காலத்தி உலா யாருன்னா சேறை கவிராய பிள்ளை. திருக்காளத்தி உலா பாடியவர் சேறை கவிராய பிள்ளை. முப்பத்தி ஒன்றாவது வினா, திருக்கைலாய ஞான உலா வந்து சேரமான் பெருமாள் நாயனார். இதுதான் முதல் உலா அப்படின்னு சொல்லப்படுது. முப்பத்தி மூன்றாவது வினா, திருத்தணிகை உலா வந்து கந்தையர் பாடியிருக்கிறாங்க. திருத்தணிகை உலா கந்தையர். திருச்செந்தில் உலா வந்து தண்டபாணி சுவாமிகள். திருச்செந்தில் தண்டபாணி சுவாமிகள். முப்பத்தி நான்காவது வினா, திருப்பனந்தாள் உலா வந்து எல்லப்ப நாயனார். திருப்பனந்தாள் எல்லப்ப நாயனார். முப்பத்தி ஐந்தாவது வினா, திருப்பாளைய பந்தல் உலா எல்லப்ப நாயனார். திருப்பனந்தாள் உலாவும் எல்லப்ப நாயனார் தான். திருப்பாலை பந்தல் உலாவும் எல்லப்ப நாயனார் தான். முப்பத்தி ஆறாவது வினா, திருவிடை மருதூர் உலா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. திருவிடை மருதூர் உலா பாடியவர் யாருன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. முப்பத்தி ஏழாவது வினா, திருவானைக்கா உலா பாடியவர் யாருன்னா காளமேகம் புலவர். திருவானைக்கா உலா காளமேகம் புலவர். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி திருவெங்கை உலா பாடியவர் யாருன்னா துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள். முப்பத்தி எட்டாவது வினா, திருவெங்கை உலா பாடியவர் யாருன்னா துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள். முப்பத்தி ஒன்பதாவது வினா, திருவாரூர் உலா யாருன்னா அந்தக கவி வீரராகவர். திருவாரூர் உலா பாடியவர் அந்தக கவி வீரராகவர். இவரே தான் பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றத்து உலாவையும் பாடியிருப்பார். திருவாரூர் உலா, திருக்கழுக்குன்றத்து உலா இது ரெண்டுமே பாடியவர் யாருன்னா அந்தக கவி வீரராகவர். நாற்பதாவது வினா, திருப்போ பேரூர் உலா. திருப்போ பேரூர் உலா பாடியவர் வந்து அருணாச்சலம் கவிராயர். திருப்போ பேரூர் உலா பாடியவர் அருணாச்சலம் கவிராயர். நாற்பத்தி ஒன்றாவது வினா, தேவை உலா பாடியவர் யாருன்னா பலப்பட்டை சொக்கநாத புலவர். தேவை உலா பலப்பட்டை சொக்கநாத புலவர். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தென் புதுவை மணிவண்ணன் உலா வந்து அப்புவையங்கார். தென் புதுவை மணிவண்ணன் உலா பாடியவர் அப்புவையங்கார்.
நாற்பத்தி மூன்றாவது வினா, நெல்லை வேலவர் உலா பாடியவர் யாருன்னா சரவண முத்துப்புலவர். நெல்லை வேலவர் உலா பாடியவர் யாருன்னா சரவண முத்துப்புலவர். நாற்பத்தி நான்காவது வினா, பேரூர் உலா பாடியவர் என்ன வடவள்ளி அருணாச்சல கவிராயர். பேரூர் உலா வடவள்ளி அருணாச்சல கவிராயர். நாற்பத்தி ஐந்தாவது வினா, மதுரை சொக்கநாதர் உலா பாடியவர் யாருன்னா புராண திருமலைநாதர். மதுரை சொக்கநாத உலா பாடியவர் புராண திருமலைநாதர். நாற்பத்தி ஆறாவது வினா, மலத்துலா யாருன்னா வேலைய தேசிகர் பாடியிருக்கிறாங்க. மலத்துலா பாடியவர் வேலைய தேசிகர். இந்த உலா பாடுவதிலே ரொம்ப வல்லவர் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஒட்டக்கூத்தரை சொல்லுவோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தர் வந்து சிறப்பானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒரு மூவர் உலாவும் பாடியிருப்பார். நாற்பத்தி ஏழாவது வினா, மயிலை உலா யாருன்னா ஆசிரியர் பெயர் தெரியல. மயிலை உலா ஆசிரியர் பெயர் இல்லை. நாற்பத்தி எட்டாவது வினா, மயூரகிரி உலா பாடியவர் யாருன்னா ஆமு ராமசுப்பிரமணிய செட்டியார். நாற்பத்தி எட்டாவது வினா, மயூரகிரி உலா பாடியவர் யாருன்னா ஆமு ராமசுப்பிரமணிய செட்டியார். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, மெய்கண்ட வேலாயுத உலா பாடியவர் யாருன்னா அழகு முத்துப்புலவர். மெய்கண்ட வேலாயுத உலா பாடியவர் அழகு முத்துப்புலவர். ஐம்பதாவது வினா, வாட்போக்கி எனும் ரத்னகிரி உலா பாடியவர் யாருன்னா சேரை கவிராச பிள்ளை. வாட்போக்கி என்னும் ரத்னகிரி உலாவை பாடியவர் சேரை கவிராச பிள்ளை. ஐம்பத்தி ஒன்றாவது வினா, விக்ரமன் சோழன் உலா பாடியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். ஐம்பத்தி ரெண்டாவது வினா, வெற்றர் உலா பாடியவர் யாருன்னா ஆறுமுக மெய்ஞான சிவாச்சாரியார். வெற்றர் உலா பாடியவர் ஆறுமுக மெய்ஞான சிவாச்சாரியார். ஐம்பத்தி மூன்றாவது வினா, சீனிவாச ஐயங்கார் உலா பாடியவர் யாருன்னா சிவகங்கை செக அரு முத்துகிருஷ்ண பிள்ளை. ஐம்பத்தி மூன்றாவது வினா, சீனிவாச ஐயங்கார் உலா பாடியவர் யாருன்னா சிவகங்கை சக அரு முத்துகிருஷ்ண பிள்ளை. இப்போது ஆசிரியர் பெயர் தெரியாத உலா, நம்ம மேலே பார்த்ததுலேயே சிலதுக்கு ஆசிரியர் பெயர் தெரியல. ஆசிரியர் பெயர் தெரியாத உலா என்னென்னா புதுவை உலா, பரராசசேகரன் உலா, நக்கீரர் உலா, நடுத்தீர்வை உலா, முப்பந்தொட்டி உலா, விருத்தாச்சல உலா, வேந்தர் உலா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் இல்லாதவை. புதுவை உலா, பரராசசேகரன் உலா, நக்கீரர் உலா, நடுத்தீர்வை உலா, முப்பந்தொட்டி உலா, விருத்தாச்சல உலா, வேந்தர் உலா இதெல்லாம் ஆசிரியர் பெயர் இல்லாத உலா நூல்கள். அப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா உலா பற்றின செய்திகளை பார்த்தோம். கட்டாயமாக இந்த பகுதி உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு சில உலாவும் இருக்குது. அரங்கசாமி வந்து தமிழன் உலா பாடியிருப்பார்.
மருத்துவன் மறையரசன் வந்து பெரியார் உலா. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல உலா நூல்கள் எல்லாம் இருக்குது. நம்ம படிகாசு புலவர் பார்த்திங்கன்னா சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா பாடியிருப்பாங்க. திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து பார்த்திங்கன்னா திருக்குற்றால நாதர் உலா. இதெல்லாம் ஒரு சில வினாக்கள் வந்து நமக்கு நல்லா தெரிந்த வினாக்கள். அப்போ தெரிந்த வினாக்களை தவிர்த்து பல புதுமையான வினாக்களை இந்த பகுதியில் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் நம்ம அடுத்த பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.